Welcome to Rathna Thoughts. நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் சிறந்தவர். அமைதி ஒரு புன்னகையில் தொடங்குகிறது. இந்த கணத்தில் மகிழ்ச்சியாக இருங்கள். பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்வதை விட உங்களால் முடிந்த சிறிய காரியங்களை அன்புடன் செய்யுங்கள். மகிழ்ச்சிக்கு சாவி எதுவும் கிடையாது. கதவு எப்பொழுதும் திறந்தே உள்ளது. உடல் நோய்களை மருந்துகளால் குணப்படுத்த முடியும். ஆனால் தனிமை மற்றும் விரக்திக்கு உண்டான மருந்து அன்பு மட்டுமே. ஒரு எளிய புன்னகையால் எத்தனையோ நன்மைகளை செய்திட முடியும். மனிதர்களை மதிப்பிட்டு கொண்டே இருந்தால் அவர்களை நேசிக்க உங்களுக்கு நேரம் இருக்காது. உங்களுக்கு உதவி எதுவும் செய்ய வசதி இல்லாதவர்களை நீங்கள் எப்படி நடத்துகிறீர்கள் என்பதில்தான் உங்கள் உண்மையான குணத்தை அறியலாம். மிகுந்த அன்புடன் செய்யக்கூடிய சிறிய விஷயங்கள் கூட இந்த உலகை மாற்றும். சிலர் உங்கள் வாழ்க்கையில் ஆசிர்வாதங்களாகவும் சிலர் உங்கள் வாழ்க்கையில் பாடங்களாகவும் வருகிறார்கள். வாழ்க்கை ஒரு வாய்ப்பு, பயனடையுங்கள். வாழ்க்கை ஒரு அழகு, ரசியுங்கள். வாழ்க்கை ஒரு கனவு, அதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பு என்பது எல்லா பருவத்திலும் கிடைக்கும் பழம். மேலும் அது எல்லார் கைகளுக்கும் எட்டும் தூரத்தில்தான் உள்ளது. நீங்கள் இந்த உலகை மாற்ற விரும்பினால் முதலில் உங்கள் குடும்பத்தை நேசியுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.